Bonjour madame, Bonjour. vous parlez un peu Comment Vous parlez un peu Ah ben oui, c'est Qu ce que vous voulez que je dise. Comment vous faites ici En fait c'est une parcelle, moi que j'ai depuis un, petit, un, un bout de temps quand même. Hein. Ah. Ça fait à peu près 20 ans. Ah, 20 ans Oui, oui. Ah oui, grosso modo. Il y en a oui. place, moi Pardon Il y en a place ici, moi euh, Inscrit ben, Alors, il, il, faut, il faut vous inscrire. Et il faut faire, faut faire une demande. Il faut vous inscrire au bureau, là-bas. Ah. Ouais, voyez Oui. Et, euh, voilà, on va vous inscrire. D'accord. Euh, mais il y a beaucoup de, il y a beaucoup de monde. Et il faut attendre ah. euh, assez, assez oui, longtemps. Oui, oui, Je vis la, hein, la tableau. La liste, oui. oui D'accord. Donc, euh, voilà. Mais après, une fois que... Que vous l'avez. J'ai ben, ah bon oui. ramène quel papier euh, Eh bien, c'est là-bas qu'ils vont vous donner un papier, là-bas au bureau. D'accord. Euh, je pense que c'est un, une, une, une fiche d'inscription. D'accord. Vous voyez D'accord. Euh, avec, avec vos coordonnées, oui. votre ah. nom, prénom, oui, prénom adresse, numéro de téléphone. D'accord. Voilà, on va vous mettre sur une liste parce oui, qu'il y a une liste. D'accord. Vous voyez il y a déjà pas oui, vous avez mais vu, Madame connaît, je ne connais pas ici. Eh eh. Une liste, et puis voilà, oui. et, et chaque année, il euh, ben, y a des gens qui partent, mais pas beaucoup quand même. Hein, D'accord. Oui, à... Et puis ça dépend à quel, attendre, euh, attendre à, à quel niveau ça. vous êtes sur la liste, Si vous êtes tout en bas, vous n'avez pas beaucoup de chance. Hein. Ah. Vous voyez D'accord, Il <laughs> faut, attendre, faut attendre longtemps. Oui. D'accord, okay. voilà. Mais il faut pas se décourager. மேசி மாதா இந்த செடி பாருங்க டார்க் வயலட்டாக பூ பூக்குது ஒவ்வொரு பூ செடி கூட பாருங்கள் இது ஒன்றும் விளையாது எதுவும் வந்து காய்கறி கூட அதில் உங்களுக்கு கிடைக்காது ஆனால் இந்த செடியில் அந்த பூ அழகுக்காகவும் பார்த்திங்கல்ல ஒருத்தவங்க பேசுனாங்க மதாம் வந்து கண்டிப்பாக அவங்க வேலை செஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆகிருப்பாங்க அவங்க இருபது வருஷமாக இந்த இடத்த அவங்க வந்து ஹங்க் பண்ணி எடுத்துருக்காங்களாம் இருபது வருஷமாக நான் இதை செய்கிறேன்னு சொல்கிறாங்க அவங்க வயசு என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க அவங்க எண்பது வயசுக்கு மேலே தான் அவங்க பாருங்கள் வீட்டில் இல்லாமல் வெளியில் வந்துட்டு இப்போ நம்ம பாட்டி மெலாம் என்ன நினைப்போம்னா நீங்கள் வேலை இல்லை சும்மா இல்லாத எந்த நேரம் அங்கே எங்கே போய் உட்காந்து கிடக்குறாங்க அப்படி இதை பேசுகிறாங்க கூட போகிறாங்க போக போகிறாங்க பயப்படுவாங்க தானே அவங்க ஒரு கார் வச்சுருப்பாங்க அந்த காரில் வந்துட்டு இதெல்லாம் செஞ்சுக்கின்னு அவங்க பொழுது போ அவங்களுக்கு என்ஜாய் பண்ணி செய்கிறாங்க அதுதான் இதில் முக்கியமான ஒரு விஷயம் அவங்க பாருங்கள் எல்லாத்தையும் கொத்தி பில்லு இல்லாத பண்ணிவிட்டு அவங்க தனியாக ஒரு ரூமு அது வந்தாங்கன்னா ரெஸ்ட் எடுக்கிறது டீ போட்டு குடிக்கிறது இப்படிலாம் ஒரு பொழுதுபோக்கு இங்கே ஒரு இடம் இருக்குது இது நம்மளுக்கு தெரியல அவங்க சொல்கிறாங்க நீங்கள் பதிங்க பதிஞ்சிங்கன்னா உங்களுக்கு இடம் கிடைக்கும் ஆனால் நிறைய பேர் வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க நீங்கள் இப்போ பதிஞ்சிட்டு போனீங்கன்னா இப்போ ரொம்ப நாள் வந்து நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க நாம்பளும் நான் வந்தனால ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இதை பற்றி கேட்டுன்னே இருப்போம் பசங்க கிட்டே எனக்கு விவரம் தெரியல இன்றைக்கி தான் நான் வந்தேன் இது ஓப்பன் ஆகிருக்கு சரி நம்ம பீரோவில் ஆஃபீஸில் போய் நம்ம கேட்போன்னு இருக்கிறேன் நம்ம கேட்டு நம்மளுக்கு இடம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நாம்பளும் இப்படி செய்யலாம் பார்ப்போம் கடவுள் புனிதம் நம்மளுக்கு ஒரு இடம் கிடச்சா கண்டிப்பாக என்னுடைய ஆசையை நான் இங்கே நிறைவேற்றிப்பேன் நம்மளால் ஊரில் தான் போய் செய்ய முடியல இங்கேயாவது செய்யுன்ற ஒரு எண்ணம் ஊர்லேயும் நம்மளுக்கு கொஞ்சம் இடம் இருக்குதுங்க கூடிய சீக்கிரம் நான் அந்த இடத்த காட்டுறேன் அந்த இடத்துல வந்து நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத நான் இங்கேருந்தே காட்டுறேன் அங்கே எங்கள் அம்மா எங்கள் அக்கா எல்லாம் ஆள் வச்சு எதாது செஞ்சுன்னு இருக்கிறேன் நான் அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் உங்களுக்கு அதில் ஏதா ஐடியா இருந்ததுன்னா எனக்கு சொல்லுங்கள் இங்கேருந்து நான் என்ன செய்யணும்னு தெரியாது செய்கிறேன்னா என்னான்னு தெரியல எனக்கு இப்போதைக்கு ஆரம்பிச்சிருக்குறேன் ஆரம்பித்து ஒரு வருஷம் அப்படி ஓடின்னு இருக்குது இவங்களாம் சின்ன சின்ன நிலத்தை அப்படி வச்சிருக்கிறத பார்த்து தான் எனக்கு இங்கே தான் கிடைக்கல எனக்கு இங்கே தான் கிடைக்கல நான் போய் எங்கேயாவது செய்யலாம்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் நிலத்தை எடுத்து சொந்த நிலந்தான் அது அதில் செஞ்சுருக்கேன் அதுங்க வயலெட்டு காட்டணுங்க பாருங்கள் ரோஸும் வயலுட் லைட்டு ரோஸும் வயலட்டமாக இருக்குது இதில் இது ஒரு விதமான செடி இது என்ன மரம்னா கூட எனக்கு தெரியல என்ன மருங்க இது ஆ இவங்களுக்கும் தெரியல ஆனால் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பாருங்கள் மரம் தானே அது செடியை பிடிங்க நம்மளாம் தானே இப்போ காக்கும் அதை எடுத்து போட்டு வேறு எதனா பார்க்கணும் கூட பார்ப்போம் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க இங்க பாருங்க ஜூன் எல்லாம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி காலியெல்லாம் இருக்காதுங்க மண்ணெல்லாம் பார்க்க முடியாது பச்சை பசையல்னு இருக்கும் பார்த்திங்கல்ல தண்ணி போடுறதுக்கு ஒரு பைப்போ மோட்டரோ எதுவுமே கிடையாது ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்த மாதிரி இருப்பாங்க அதில் வந்து அவங்க தண்ணி அதில் சேகரித்து வச்சுக்கின்னு இப்படி ஒரு விஷயத்த செய்கிறாங்க அவங்க வீட்டுக்கு இது ஒன்றும் இல்லை வருஷம் பூரா அவங்க செஞ்சிட மாட்டாங்க ஓ மனுஷன் தாங்க ஒவ்வொரு ஊர்லேயும் அவங்கவங்க அந்த அந்த மண்ணுக்கு என்ன வேலையுமோ அதை பார்த்து அவங்க அதை நல்லா செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் இருக்குது அப்படி பார்க்க போனா விவசாயம் இல்லாத உலகமே கிடையாது அப்படி ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்லிக்க ரொம்ப பெருமைப்படுறேன் ஏன்னா எனக்கு விவசாயம் தவிர வேறு எதுவுமே தெரியாது இப்போ நான் தைக்கிறதுனால இதை இங்கே வந்து வேலைகெல்லாம் செஞ்சிங்கன்னா பசங்க கூட ஃபேமிலி ரன் பண்ணி போகிறேன் என் பிள்ளைங்க படிக்கிறதுனால ஆனால் எனக்கு விவசாயம் அவ்வளோ பிடிக்கும் இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு கொஞ்சமாச்சு நம்மளுக்கு இடம் கிடச்சிருக்காதான்னு நினைக்கிறேன் நம்ம ஊரில் என்ன தான் நம்மளுக்கு காணியாக நிலம் இருந்தால் கூட இங்கே இருக்கிறது பக்கத்துலேயே இருக்குது எதாவது நம்ம பண்ணலான்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது நான் பேசுறது தப்பாக பேசுகிறேன்னா என்னான்னு தெரில என்னுடைய ஆதங்கத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நிறைய பேர் பண்ணாதே பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன் இங்கே பாருங்கள் சும்மா ஒரு கொடி தான் இது இந்த கொடியில் உள்ள இருக்கிறது இந்த கொடி உங்களுக்கு தெரியாது இந்த செடியோட பூ இல்லை இது இது இந்த கொடியோட பூவு எவ்வளோ அழகாக பூத்து இருக்குது பாருங்கள் இது உள்ளே இருக்குது ஒரு செடி நம்ம ஊர்லலாம் வந்து சாமந்தி பூ மாதிரி இருக்குது இல்லை இது ஒரு இது ஒரு வகையான சாமந்தி பூன்னு நினைக்கிறேன் பாருங்க ஒவ்வொருக்கும் நம்ம ஒரு ஏக்கரு ரெண்டு ஏக்கர் வச்சுட்டு அதுக்கு கேட்டு போட்டு காமௌண்டு போடுவோம் அப்படி கூட போடாது கூட நிறைய பேர் இருப்பாங்க பக்கத்து கையிலேருந்து அந்தந்த கையினில் வரக்கூடாது போகக்கூடாதுலாம் கிடையாது எல்லாேரும் கையிலையும் எல்லோரும் நடப்போம் இங்கே பாருங்கள் உங்கள் மாடு வராது ஆடு வராது எதுவுமே வராது இது எதுக்கு இந்த கேட்டுன்னு தான் தெரில எனக்கு யாரும் வந்துடக்கூடாதுன்னு கேட்டை போட்டு அதுக்கு ஒரு பூட்டை போட்டு பூட்டுங்க இதுக்கு ஆமாம் அந்த திங்ஸ்லாம் எடுத்துடக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் பல இருக்கு அவங்களுடைய வேலி இது பெருசாக என்ன ஒரு முக்கா சென்ட்டு தான் இருக்கும் அதில் அதுக்கு ஒரு கேட்டு இந்தாண்ட இது ஒரு முக்கா சென்ட்டு ஒரு சென்ட்டு இருக்கும் இதுக்கு ஒரு கேட்டு கேட்டு போட்டுக்கிறாங்க சரி ஓகே அது அவங்க சௌகரியம் அவங்களுக்கு ஏதோ ஒரு தோணுது போல் பாருங்கள் இருக்கிறதே ஒரு ரெண்டு மூணு காணி தான் இருக்கும் அதில் ஊறப்பட்ட கேட்டு ஒவ்வொருத்தர் பேருக்கும் காணி காணியா இவங்க வாட்சி வாங்கி பேரை வச்சுக்கினாங்க எல்லாம் அன்னைக்கு இவங்க காலி பண்ணுறாங்களோ அன்னைக்கு தான் எங்களுக்கு இருக்குன்னா கிடைக்கும் போல் நீங்கள் ஒன்றா எக்ஸ்ரே பண்ணி வைங்க உங்களுக்கு கிடைக்கும் நம்பிக்கையோட சொல்கிறாங்க அதமாதிரி தான் போய் பார்ப்போம் நம்மளும் பண்ணி பார்ப்போம் அப்போ நம்ம போகும்போது பீரோ இருக்குதா இல்லை டைம் ஆகிட்டே இருக்குன்னு இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியல பாருங்கள் மக்களே நான் விவசாயின்னு ரொம்ப நெஞ்ச நிமித்தி சொல்லிக்க ரொம்ப விருப்பப்படுறேன் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்க இவங்கெல்லாம் பெரிய பெரிய வேலையில் இருப்பாங்க இதெல்லாம் இவங்க பெரிய பெரிய வேலையில் இருப்பாங்க அவங்களுக்கே இந்த விவசாயத்து மேலே அவ்வளோ ஆர்வம் நாம்லாம் ஒரு விவசாய பிறந்துட்டு இந்த ஊரில் வந்து ரொம்ப வெக்கப்பட வேண்டிய விஷயங்க இந்த பூலாம் பாருங்கள் சும்மா நம்ம செடி கோடியில் கிடக்குற நம்ம ரோட்டில் கிடக்கிற பூ தான் இதெல்லாம் இவங்கள்லாம் இதுக்கு கொண்ட தண்ணி ஊற்றலாம் எதுவும் செய்யலை எதுவுமே செய்யல எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்க ஃபான்ஸு ஒரு அழகுங்க இந்த அழகு படுத்துறது இவங்களுக்கு ஒரு வேலை இது என்னன்னே தெரியல நம்ம ஊரில் மறிகொழுந்த மாதிரி இருக்குது வாசனை வருமானு எனக்கு தெரியல வராது போங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த ஏரியாவே நான் எவ்வளோ நாளாக இதில் வரணும் வரணுன்னு ஒரு ஆசை என்னால் வர முடியல என்னால் முடிஞ்ச அளவுக்கு பதிவு பண்ணியிருக்கேன் இன்னும் நிறைய இடம்லாம் தான்டெலாம் இருக்குது ஆ அங்கே ஒரு மரம் வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா பாருங்கள் கிட்ட காட்டுறேன் அவங்க பாருங்கள் வேலை செய்கிறாங்க இங்கே ஒரு விஷயம் வேலை செய்கிறாரு ஓஷோ இது என்ன மரம்னு தெரில இது ஆனால் ஒரு காய் காய்க்குது மேல தெரில இது போம்லாம் கிடையாது இன்னும் ப்ளூபெரிலாம் சொல்கிறாங்கல்ல அந்த மாதிரி வகை இது ஒரு பழம் ஜூன் மாதம் வந்து பார்ப்போம் அப்போ காய் இப்போ பூ எடுத்துக்குது அது காயை காய்க்கும் அப்போ வந்து பார்ப்போம் செம்ம அழகாக டா டாடா டாடா இங்கே இருக்கலாம் போல இருக்குது தினமும் வந்து இந்த கேட்டு திறந்துருக்குது இந்த வீட்டில் போனால் தண்ணி கொடுப்பாங்களா டீ கொடுப்பாங்களான்னு அந்த போகலாமா கொஞ்சம் விஷயம் இருக்கார் வேணாம் வேணாம் அவர் ஏருப்பை போடலன்னு நினைக்கிறேன் உழைப்பாளி என்ன செடிங்க இது பூ பூக்குமா என்ன இருக்குது வாலில தண்ணி எடுத்து ஊத்துறது அழகு இவங்க எல்லாம் வீட்டாண்டையும் வச்சிருப்பாங்க இடம் இவங்க பவியம் வீட்டுல தான் இருப்பாங்க பவிய மீனா அவங்க அப்பார்ட்மெண்ட்ல இல்லாமல் தனி ஒரு வீட்டில் இருப்பாங்க அவங்களுக்கு இடம் இருக்கும் இங்கே ம் அதே இருக்கும் அவங்க இல்லாதவங்களுக்கு தான் தருவாங்களா என்னென்னு எனக்கு அதுவும் தெரியல அந்த லிஸ்டில் நம்ம வருமானு தெரில பார்ப்போம் இது ஒரு ஆப்பிள் மரம் இந்த ஆப்பிள் வந்து சின்ன சின்னதாக காய்க்கும் பாருங்க இந்த சவுண்டை கேளுங்க இது பிரியாணிக்கு எல்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா இது ஒரு பெரிய மரமாகவே இந்த சவுண்டெல்லாம் கேளுங்க கிளி சவுண்டு குருவி சவுண்டெல்லாம் இதை கேட்கவே வந்துடணும் போலங்க இது ஒரு பெரிய பாலம் மாதிரி இங்கே கட்டியிருக்காங்க ஆனால் சின்ன வாய்க்காலம் கட்டியிருக்காங்க ம் ஓ இதெல்லாம் நம்ம பார்க்குறதுங்காட்டிமே மூணு வீடியோ வந்துடும் போல இருக்கே பாருங்க பாருங்கள் பாருங்கள் நான் பொறுமையாக வந்துன்னுக்குறேன் இன்னொரு நாளைக்கு காய் பூவெலாம் பார்க்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட் குறையாம நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க நான் இப்போ வந்து நிறைய எடுத்து போட்டுட்டு நீங்கள் பார்க்கும்போது போர் அடிச்சிடக்கூடாதுல்ல அதனால் கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்குது ஆமாம் பாருங்கள் இவங்க எல்லாம் வேலையை முடிச்சிட்டாங்க வேலையை முடிச்சுட்டு எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணுறாங்க இந்த குட்டி பசங்களாம் பாருங்கள் ஃபேமிலியோடு வந்து இல்லைங்க இப்போ தான் வந்தாங்களே இவங்க தான் நினைக்கிறேன் டீலாம் போட்டு குடிக்கிறேங்க ரொம்ப லேட்டாக ஒரு விஷயம் இது என்ன கல்வி பாருங்கள் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க இதுக்கு மேலே நான் வாய்ஸ் கொடுத்து முடிச்சுக்கிறேன் முடிஞ்சால் பொருள் வழியாக பாருங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் போச்சுக்குங்க ஓகே அப்பதான் உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோ வரும் நீங்க பார்த்துட்டு என்னத்தை புரிஞ்சுக்கணும் எனக்கு அந்த வீடியோ சரியா அவ்வளோ பழங்காக இருக்குன்னு தெரியுது பாருங்க பாருங்கள் இது ஒரு தண்டு வெங்காயத்தண்டு மாதிரி இருக்குமில்ல அடுத்த வீடியோ சந்திப்போம் சமைக்கிறது தான் இது அது பேர் என்ன எனக்கே மறந்துட்டான் நான் அது வெங்காயத்தண்டு மேலே உரித்து போட்டு அந்த கரும்பு சோளம் மாதிரி கற்றுடுங்க அது மேலே கற்றுலாம் உரித்து போட்டால் கொஞ்சம் கொழுந்தா இருக்கிற வரைக்கும் கட் பண்ணி சமைக்கலாம் வெங்காயம் மாதிரி தான் இருக்கும் அது டேஸ்ட்லாம் நல்லா இருக்கும் அது சூப்லாம் வச்சு குடிப்போம் இது வந்து ரோஸ் இது இந்த ரோஸ் வந்து முடிக்கு எல்லாத்துக்கும் இங்கே பயன்படுத்துகிறாங்க ரோஸ்மேரி செடி இது முகத்துக்கு முடிக்கலாம் அழகுக்கு இது ரொம்ப சம்மந்தப்பட்டது இருக்குது சமையலுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க ஆ இங்கே பாருங்க இவங்க ரெண்டு பேரும் காவலுக்கு உக்காந்துங்கிறாங்களாம் இந்த பூ பூக்கும் போது பாருங்க இவங்க ஊஞ்சல் ஆடுறதுக்கும் அந்த பூ பூத்து இருக்கிறதுக்கும் சின்ன பசங்க விளாட்ற மாதிரி ஒரு அழகு ஒவ்வொன்றையும் அவங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க பாருங்கள் நம்ம எங்கே இருந்தாலும் தமிழர் ஏதாவது ஒன்று சொன்னால் ஆ போ என்ன வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம் ஆனால் இவங்க கிட்ட அது நடக்கவே நடக்காது சூப்பராக பேசுவாங்க அவங்க அந்த இடத்துல போய் நின்னாங்கன்னா அந்த அதை ரசிப்பாங்க ஒரு சின்ன ஒரு குருவியோ ஒரு காக்கையோ ஒரு மரக்கட்டையோ ஒரு பூச்சியோ இருந்ததுன்னா அதை பத்தி விளக்கத்தை பார்த்து அதை ரசிப்பாங்க இவங்க ரெண்டு பேரும் என்னன்னு கேளுங்க ஜாலியா என்ஜாய் பண்ணி ஊஞ்சல் கொசு இது பண்ண விளாடுறாங்க செடியை தாக்காத பூச்சி வரட்டி பூச்சி பிடிக்கிறது பூச்சி பிடிக்கிறது இங்கே பாருங்க நம்ம பெருசு பெருசா விவசாயம் பண்றோம் நம்மளுக்கு தெரியாத ஒரு அவங்க விஷயத்த பாருங்க இது வந்து பூச்சி பிடிக்கிறதுங்க இதில் ஒரு ஓல்ஸ் போட்டு ஒரு கெமிக்கல் எதுவும் போடுவாங்களா என்னென்னு தெரியல அது பயம் என்னான்னு எனக்கு தெரியல அதில் இருக்குது நம்ம ஊரில் வந்து கருவாட்டு பொரின்னு சொல்லுவாங்க இதை கருவாட்டு தண்ணியை வச்சுட்டு அது உள்ளே போய் வண்டு பூச்சிலாம் ஊந்துடும் அது சரியாக செடியை போய் தாக்காத அளவுக்கு அந்த வேலி ஒட்டின மாதிரியே இது பாருங்கள் உயிர் வேலி இது நீட்டுக்கும் இருக்கும் பாருங்கள் இந்த உயிர் வேலியும் சரியான கம்பி கிம்பிலாம் வேலி கிடையாது உயிர் வேலி தான் அவங்களுக்கு அது போட்டு பிடிக்கிறாங்க அந்த மாதிரி கருவட்டு பொரி போட்டு பிடிக்கிற மாதிரி இவங்க ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க இது எதோ கல்லுகள்லாம் வச்சுக்கிறாங்க இதில் கல்லா பிரெட்டாக அது இல்லை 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 குருவிக்கு குருவிக்கு ஆ குருவி பாருங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு அது கொஞ்சோண்டு தண்ணி வச்சுருக்காங்க இதில் கொஞ்சம் தண்ணி வச்சிருக்காங்க அதில் வந்து ப்ரெட்டு வச்சுருக்காங்க சின்ன சின்ன குருவிங்கள்லாம் வந்து அதை சாப்பிட்டுட்டு மேலே ஒரு குருவி வந்து பாருங்கள் அது வந்து தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு அது ரெண்டு ஜோடியாக உட்காந்து பேசுகிற மாதிரியும் அப்படி வச்சுருக்காங்க ஆனால் அதை பார்த்து சில குருவி வந்து உட்காந்து இதில் இருக்கிற இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இதில் தண்ணி கொடுத்துட்டு போவோமா பாருங்கள் இதுலேயும் ஒரு புண்ணியத்தை பண்ணுறாங்க இது இவரோட பேர் இந்த விதை வெங்காயம்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு அந்த தெரியலை கிட்ட வெங்காயம் போட்டிருக்காங்க இந்த செடிக்கு போயி தான் நான் பக்கோலியானு தெரியல நிறையா இது தான் வச்சுருக்காங்க எல்லா தோட்டத்துலையும் தான் பார்க்குறோம் ஆமாம் பாருங்க ஒன்று ஒன்று ஐயோ இது நினைக்கலாம் நான் சுற்றி பார்க்க முடியாது போல இருக்குது அவ்வளோ இடம் இருக்குது ஆ இன்னும் நிறைய இடம் இருக்குது அது பக்கம்